ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நிதானமாக செயல்படக்கூடிய கடகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எப்பொழுதும் நீங்கள் வந்து ஒரு தெளிவான சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனையை சந்தித்ததுனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா தெளிவு இல்லாமல் இருந்தால் இப்போ பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு வெளியே வர்றதுக்கான வழி தெரியாமல் இருக்கும். எப்பையும் தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும், எப்படி முன்னேறணும், எப்படி முயற்சி பண்ணணுங்கிறதுல தெளிவான சிந்தனைகளை உடையவர்களாகத்தான் நீங்கள் இருந்திருக்கீங்க. எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துருப்பீங்க. நிறைய இடத்துல விட்டு கொடுத்தாச்சு, நிறைய நன்மைகள் செஞ்சாச்சு. இருந்தும் எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படிங்கிறீங்களா? ஒரு சில தேவை இல்லாதவர்களுடன் உங்களுக்கு நட்பு, உறவு, பழக்கம் இதெல்லாம் தாங்க உங்களை இந்த இடத்துல கொண்டுட்டு வந்து விட்டுருக்கு. இல்லைன்னா உங்களோட குணத்துக்கும் உங்களோட நியாயமான செயல்களுக்கும் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஒரு சில கடகராசிக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க அந்த கரெக்டான இடத்துல அவங்களுக்கு வைக்கிற அளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு அது தெரியாமல் போய் தான் பிரச்சனைகள்லாம் மாட்டியிருப்பாங்க. பொன் பொருள் இழப்பு ஏற்பட்டிருக்கும், பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும், நிறைய இடத்துல அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. இது கடந்து வந்த பாதையெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான பாதை தாங்க. கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, தினம் ஒரு பிரச்சனை, தினந்தோறும் மன உளைச்சல், இதையெல்லாம் சந்தித்தாலும் எப்பயும் ஒரு சரியான அமைப்புக்காக இப்பயும் தேடிக்கிட்டு இருக்கவங்க கடகராசி தான். நமக்கு ஒரு நல்லது நடக்கும், எப்படியாக இருந்தாலும் என் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும்ன்றதுல நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்களும் நீங்கள் தான். நிறைய மாற்றம் இருக்குது. இப்போ கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுத்துட்ருக்கு, சரியான அமைப்பில் இருக்குது. நீங்கள் அதை சரியாக முறையாக பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போ கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்காருங்க. உங்கள் ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கார். இதனால் என்ன மாற்றம் ஏற்படும், இதனால் பிரச்சனைகள் ஏதாவது வருமானா? இல்லைங்க, நிச்சயமாக நல்ல மாற்றங்களாக தான் இருக்குது. பிரச்சனைகள் உங்களுக்கு இல்லாத அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கார் செவ்வாய் பகவான். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எதையோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இப்போ நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, திடீர்னு பார்த்தா உங்களுக்கு அது எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். திடீர் திருப்பங்கள் ஏற்படும். எவ்வளோ பிரச்சனை இருந்தும் முடியாமல் போயிடுச்சு, அவ்வளோதான், நான் வாங்க போகிறதில்ல அப்படின்ற இடத்தெல்லாம் வந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இடம் வாங்கியிருப்பீங்க, வீடு கட்டுறதுக்கான முயற்சி எண்ணங்களை எல்லாம் இப்போ வந்து செவ்வாய் பகவான் கொடுப்பார். உங்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். வேலைகள் கிடைக்கும். வேலை எந்த வேலையுமே இல்லைங்க, புதுசாக இப்போ தான் தேட போகிறேன், இல்லை வேலையை விட்டுட்டு தேடுறேன், இல்லை இந்த வேலையை தாண்டி வேறு வேலை வேணும் அப்படின்றவங்களுக்கு வேலை வாய்ப்பையும் செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க.
அதே போல் எல்லா இடத்துலையும் முதல் இடமாக வர்றதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்குறார். இப்போ படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் முதலிடமாக வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறார். மாற்றம் இருக்குது. இவ்வளோ நாளாக மந்தமாக படிச்சுட்டு இருந்தாங்க, ஒன்றும் படிப்பில் என்னன்னு தெரியலங்க அப்படின்றவங்க கூட இப்போ நல்ல ஒரு படிப்பை, நல்ல ஒரு வசதியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை செவ்வாய் பகவான் செய்கிறார். தலைமை பண்பு வகிப்பீங்க. ஏதாவது வேலை செய்கிறீங்க, ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, அரசாங்க பணியாக இருக்கலாம், ப்ரைவேட்டாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கட்டும், அந்த வேலை செய்யும் இடத்தில் உரிய அங்கீகாரம், உரிய பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலகட்டத்தை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுத்துருக்கார். சரியான மாற்றம், சரியான நேரம், இதெல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கிது. பூமி யோகம் உண்டாகும். முதல்ல வந்து நீங்கள் இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினச்சி பிளான் பண்ணியிருந்தா கூட இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பூமி யோகம் உண்டு. இல்லைங்க இருக்கிற வீட்டையே நான் ஆல்ட்ரேஷன் பண்ணால் பண்ணிக்கலாம். வண்டி வாகனம் வாங்கினமா வாங்கிக்கலாம். புதுசாக இருந்தாலும் சரி, பழசாக இருந்தாலும் சரி, உங்களுக்கானதை நீங்கள் செஞ்சிக்கக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா செவ்வாய் குறிப்பிட்ட காலங்கள் தான் இருப்பார், அதுக்கப்புறம் மாறுவார். அதுக்குள்ளே என்னென்னலாம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யலாம். எல்லா முயற்சி எடுத்து முயற்சி பண்ணி ஆரம்பிச்சிட்டா கூட அது அதுக்கப்புறம் போய்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க, எது ஒன்றும் ஆரம்பிச்சிடணும். அப்படியே பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற யோசனை இருக்கக்கூடாது. யோசிச்சோமா வேணுமா முடிவு பண்ணிங்களா டக்குன்னு முயற்சி பண்ணி செய்ய ஆரம்பிச்சிருங்க, வெற்றி கிடைச்சிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இவரும் உங்களுக்கு யோக பலனை தரார். திருமணம் ஆகாமல் இருக்குது, ரொம்ப நாளாக வந்து சரியான இது அமையலை, வரன் அமையாமல் இருக்குன்றவங்களுக்கு இப்போ வரன் அமையக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதே போல் கரெக்டான வரன் கிடைக்கல, எனக்கு ஏற்ற வரன் கிடைக்கலன்றவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்றா போல் அவங்க மனதிற்கு ஏற்றாற் போல் வரன், இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணதுக்கான பலன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. அது கிடைக்கும். பிரச்சனைகள் தீந்துரும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். தேக ஆரோக்கியம் ஏற்படும். தேஜஸாக இருப்பீங்க, செல்வ செழிப்பாக இருப்பீங்க, மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இது எல்லாம் ஒரு மாதிரியான நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் சரியாக பயன்படுத்தினா இந்த கால வெற்றி தாங்க, தவறு கிடையாது. அதே போல் உடம்புல இவ்வளோ நாளாக பிரச்சனை இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா இருக்கிறேன்றவங்க கூட இப்போ பாருங்கள் நல்ல ஸ்ட்ரென்த் ஆகிடுவீங்க. அந்த அமைப்பையும் உங்களுக்கு கொடுக்குறார். தீர்க்க ஆயுசை கொடுக்குறார். முதல்ல நல்ல ஆயுளோட நீண்ட ஆயுளோட இருக்கிறதுக்கான வழிவகையை செய்கிறார். உரிய அங்கீகாரம் கிடைக்கும்.
மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்க வைப்பார். எதையெல்லாம் உங்களிடமிருந்து எடுத்தாரோ அதையெல்லாம் கொடுக்கறதுக்கு அவர் ரெடி ஆகிட்டாருங்க. கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்களும் வாங்குறதுக்கு ரெடி ஆகிடுங்க. காலம் உங்களுக்கு கனிவான காலமாக இருக்குது, பிரச்சனை இல்லாத காலமாக இருக்குது. சரியாக முயற்சி மட்டும் பண்ணுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இருந்தாலும் விரயஸ்தானத்தில் வரும்பொழுது உங்களுக்கு சில விரயங்கள் ஏற்படும். சுப விரயமாக இருக்குது. பெற்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யணும்னு முடிவு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா திருமணம் பண்ணணும், இல்லை வேலை வாங்கி தரணும், ஏதோ ஒன்று வெளிநாட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் இருக்கார். பிள்ளைகளால் பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படும். அது ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மா மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் இருக்கார். சுப விரயமாக இருக்குது. சுபகாரியங்கள் அனைத்தும் நடத்தலாம். தொழில் வளர்ச்சி இருக்குது. தொழிலில் வளர்ச்சி இருக்குது. பொருளாதார மாற்றம் இருக்குது. கல்வி சிறப்பாக இருக்கும். எல்லா மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ குரு பகவான் இருக்கார். குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏன்னா ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க, டாக்டர்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோன்றவங்களுக்கு இப்போ அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் இருப்பது சிறப்பான பலன் தாங்க, தப்பு கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு விற்கலாம். ஏன்னா லாபம் அதிகமாக இருக்குது. ஒரு இடத்துல நம்ம நல்ல விலைக்கு வருது, விற்கலாம்னா விற்றுடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பொருளாதாரம் மேம்பட்டு நிற்கும். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கினது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு விற்கணுன்றது ஒரு பெரிய நல்ல மாற்றம் தானே. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்கள் கைவிடாமல் பார்த்துக்கிறது நல்லதான். எல்லாமே அமைப்பு சரியாக இருக்குது. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனைகளை அனுபவிச்சிங்களோ அத்தனைக்கும் கிரகங்கள் இப்போ உங்களுக்கு சூப்பரான பலனை கொடுக்குதுங்க. நிறைய கஷ்டம்தான் கடந்து வந்த காலங்களில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. யாரையும் நம்பக்கூடாதுங்கிற முடிவுக்கே வந்திருப்பீங்க. அவ்வளோ நம்பிக்கை துரோகத்தை பார்த்துட்டீங்க. ஒரு பக்கம் ஒரு மாதிரி பேசுவாங்க, இன்னொரு பக்கம் வேறு மாதிரி பேசி உங்களை குற்றவாளிகளாக சித்தரிச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலம்லாம் மாறுதுங்க. உங்களோட நியாயத்தை புரிஞ்சுக்க இப்போ ஆட்கள் வருவாங்க. நிறைய நட்பு வட்டாரங்கள் வரும். நிறைய மாற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கூட தீந்துடும். நிறைய பேர் வேலையெல்லாம் சங்கடப்பட்டிருப்பாங்க. கூட இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை படாத பாடுபடுத்துகிறாங்கன்னு வைங்க. அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் மாறுதுங்க. கூட இருக்கவங்க சைலண்டாக ஆவாங்க. இல்லைன்னா வேலை மாற்றம் ஏற்படும். இல்லைன்னா அவங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு தொல்லை இல்லாமல் மாறும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதையெல்லாம் இப்போ உங்களுக்கு குரு பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன்.
சூரியனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தோடு இருக்காருங்க. கவலையே இல்லைங்க. தொழில் வளர்ச்சி உண்டு, வியாபாரம் பெருகும். வேலையே இல்லை, நான் என்னத்துங்க வியாபாரம் பண்ணுறது அப்படின்றீங்களா? இப்போ ஏற்கனவே செஞ்சிட்ருக்க வேலையில் மூலதனம் நல்லா நிறைய போடலாம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணலாம். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல செய்யலாம். புதுசாக செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு தெரிஞ்ச வேலையாக இருந்தால் மட்டும் செய்யலாம். இல்லைன்னா மறுபடியும் ஆலோசனை பண்ணுங்கள். எவ்வளோ போடணும், எவ்வளோ வரணும், அதை பற்றி கரெக்டாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டே இருங்க. ஏற்கனவே பழக்கம் இருக்குது அப்படின்னா தைரியமாக போய் பண்ணுங்கள். உங்களுக்கான அத்தனைகளும் மாறக்கூடிய மாற்றத்தை சூரிய பகவான் கொடுக்குறார். வெற்றி தாங்க. அரசாங்கத்திலேருந்து உதவியெல்லாம் பேங்க் லோன்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. பேங்க்லேருந்து லோன் வாங்கலாம், வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் கடன் சுமை இருந்ததெல்லாம் இப்போ குறையும். ஒரு சிலவங்களுக்கு அதிகமான கடன் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ குறைஞ்சிரும். அப்படியே இல்லைனாலும் வட்டி குறையும். அதிக வட்டியிலேருந்து கம்மி வட்டிக்கு புதுசாக வந்து கடனை திருப்பி விடுவீங்க. மடை மாற்றி விடுவதுன்னு சொல்லுவாங்க. இப்படி இருந்து இப்படி மாற்றி விட்டு வட்டியை குறைச்சாலே உங்களுக்கு பெரிய பங்கு லாபம் கிடைக்கும். அதே போலெல்லாம் இப்போ மாறக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. தாய் தந்தை ஆசீர்வாதம் கிடைக்குது. முதல்ல இவ்வளோ நாள் அவங்கக்கிட்ட சின்ன சின்னதாக வாக்குவாதம் கோவத்தில் இருந்தவங்க கூட உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நல்லவங்க அப்படின்னு யாரும் சொல்கிறதுக்கு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஆளே இல்லாமல் இருந்தால் கூட இப்போ வருவாங்க. நிறைய நட்பு வட்டாரங்கள், உறவுகள் உங்களை தேடி வரும். ஏன்னா கொஞ்சம் மாறுறீங்க இல்லையா, அம்மா நாள் கஷ்டத்துலேயே இருந்திருப்பீங்க, வரமாட்டாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு மாறுதல் தெரியுது, பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு மாற்றம் இருக்குன்னாலே உடனடியாக அப்படியே வந்து சேர வருவாங்க. பார்த்துக்கோங்க, பழகும் விதத்தை கரெக்டாக கையாளுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல அமைப்பில் தான் சூரிய பகவான் இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. திடீர் பொருளாதார வரவு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திடீர்னு வர அமைஞ்சிரும். பல நாட்களாக பல மாதங்களாக பார்த்துட்டு இருப்பீங்க, டக்குன்னு பார்த்தா முடிவு கொடுத்துருவாங்க. இந்த மாற்றம் உங்களுக்கு சரியான வழிவகையில் இருக்குதுங்க. மனைவி வழியில் யோகம் ஏற்படும். அதே போல் ஏற்கனவே திருமணம்லாம் ஆயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு மனைவி வழியின் மூலமாக நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல நீங்கள் வீட்டில் அனுசரணையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மனைவி வழியில் நிறைய உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும், நிறைய நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், சிறப்பான செல்வ செழிப்பு எல்லாமே அந்த மாதிரியான மனைவி வழியில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் பித்ருக்களால் உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை சொத்துக்களும் வரும். மூதாதையர்கள் சொத்தெல்லாம் வருங்க. உறவினர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு சுக்கிரனால் பலமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
பொருளாதார வளர்ச்சி இருக்குது, வியாபாரம் பெருகும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நித்தியமும் இனி உங்களுக்கு நல்ல காலம்தான். நித்தமும் இனிமே நல்ல காலம்தான். காலத்தை நீங்கள் கனிவாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் தெளிவாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். வரக்கூடிய காலங்களில் எல்லா பலன்களுமே நல்ல பலனாக கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. இப்போ முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு தேவை, பிளான் மட்டும்தான் தேவை. சரியாக பிளான்லாம் போடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற பிளானை போட்டிங்கன்னா அதுவும் கரெக்டாக குடும்பத்தில் உட்காந்து சேர்ந்து செய்யுங்க. மறைச்சி வாழ்ந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. குடும்ப உறுப்பினர்கள், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டலாம் பேசி அனுசரித்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செயல் செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றி தாங்க. ஒருத்தவங்களை கீழே வச்சு ஒருத்தவங்க மட்டும் மேலே வரலான்றது இந்த காலத்தில் முடியவே முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. இது உங்களுக்கான காலங்க. இந்த காலகட்டத்தை தவறாமல் பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். உங்கள் ராசிநாதன் சந்திரன். இவ்வளோ நாளாக மனசை போட்டு அரிச்சிக்கிட்டே இருப்பார். திடீர்னு ஒரு குழப்பம், திடீர்னு அழுக, திடீர்னு டென்ஷன், திடீர்னு கோவம், திடீர்னு பழைய சிந்தனைகள், ஏமாத்தினவங்க முகம்லாம் முன்னாடிக்கு வர்றது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இனிமேல் அதுலேருந்துலாம் வெளியே வந்துடுவீங்க. சந்திரன் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது தெளிவான அமைப்புங்க. பிரச்சனைகள்லாம் நீங்கிடும், கவலையெல்லாம் நீங்கிடும், கஷ்டம்லாம் நீங்கிடும். கண்டதையும் போட்டு மனசை குழப்பிக்க மாட்டீங்க. குழப்பத்துலேருந்து கூடிய விரைவில் வெளியே வந்துடுவீங்க. நீங்களாக வந்துடுவீங்க. இதுக்கு யாரும் எதுவும் செய்ய தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கே தெளிவு கிடைச்சிரும். அதனால் இப்போ சந்திராஷ்டமம் பார்த்துக்கணும். அதே போல் மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் சந்திர அஷ்டமமாகக்குள்ள உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுங்க. அதனால் அன்றைய தினம் மட்டும் நீங்கள் எந்த வித நல்ல நிகழ்ச்சி எதுவும் செய்யக்கூடாது. சுப காரியங்களை தவிர்த்துட்டா போதும். மிச்சப்படி ரெகுலராக தினமும் என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கலாம். எப்போ எந்த தேதி வருது மே மாதத்துலன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் வந்து சந்திராஷ்டமம் வரும். அந்த சந்திராஷ்டமம் வரும்பொழுது மட்டும் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதும். அதனால் பெரிய பின்விளைவுகள் எதுவும் வராதுங்க. விநாயகர் வழிபாடு செஞ்சால் போதுங்க, வேற ஒன்றும் வேணாம். விநாயகரை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. வீட்டில் பூஜை அறையில் விநாயகர் இருந்தால் வழிபாடு பண்ணுங்கள். இல்லை போகிற வழியில் கோவில் இருந்தாலும் ஒரு சாமி கும்பிட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கானது அத்தனையும் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. கடகராசிக்கு இது சிறப்பான காலகட்டங்க. ஜெயிக்கிறதுக்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. இந்த முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து எல்லா விதத்திலும் நிறைய நன்மைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க.